வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வண்டி என்ன வண்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Maruti Suzuki Nexa XL6. So XL6 அப்படிங்கிறப்போ 6 சீட்டர். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா 7 பேர் உட்காரலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லக்ஸுரி சூப்பராகவே இருக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ மாருதியை பொறுத்த வரைக்கும் நல்ல மைலேஜ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ உங்களுக்கு பக்காவாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஷோரூமில் புக் பண்ணிங்கன்னா 5 மாதம் 6 மாதம் ஆகுது. ஸோ 2021 மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு 90% உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸ்மார்ட் ஹைப்ரிட்டு நல்ல மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 41,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் ஷோரூம்ல தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் வண்டி. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 17லேருந்து 18 கிலோமீட்டர் உங்கள் மைலேஜ் கிடைக்கும். பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துருங்க. ஸோ வண்டியில் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் இருக்குது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூப் ஏசி வந்துடும். ஸோ இன்டீரியர் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே காமிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம அஸ்வினி கார்ஸ் ஒசூரில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம வேளாங்கண்ணி ஸ்கூல்லேருந்து தேன்கனிக்கோட்டா ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குது. இந்த ராமநாயக்கன் ஏரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க. அந்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்கிறேன். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோட கடைசியில் பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் எப்படி இருக்குது, பேனட் எப்படி இருக்குது, ஸோ இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது எல்லாமே காமிச்சிருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இன்டீரியர் பார்க்குறோம். XL6 பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அந்த கிரில் செம்மையாக இருக்கும். வேறு லெவல் கிரில் இது. TN 70 Hosur வண்டி H6098. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹெட்லேம்பில் உங்களுக்கு LED எல்லாமே வந்துடும். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 70% இருக்கும். வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது, அந்த அளவு இருக்கும். அப்படியே வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். 4 விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்துடும். ரூஃப் ஏசி, சீட் கவர் கம்பெனிலேருந்து வந்த சீட் கவர் தான். ஸோ ஏர் பேக்கு, அதே மாதிரி டேஷ்போர்ட்லாம் பாருங்க, உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். ஸோ இம்பிள்டு செட்டு வந்துடும். ஆட்டோ கியருங்க. ஸோ வண்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தான் இப்போ நிறைய வாங்குறாங்க. லேடிஸுக்கு ஓட்டுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். நம்ம வாட்டில் பைக் மாதிரி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், எங்கேயும் ஆஃபே ஆகாது. ஸோ வண்டியில் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஸோ இது ஆட்டோ கியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
பேக் டயருமே பார்த்தீங்கன்னா பேக் டயர் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி ஒரு 17லேருந்து 18 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். So power window, seat cover பாருங்கள். கம்ஃபர்டபுளாக ஒரு 6 பேர் போகிறதுக்கு நல்ல வண்டிங்க. பின்னாடி 2, நடுவில் 2, முன்னாடி 2. இது 6 சீட்டர் செட்டப்பில் இருக்குது. கம்பெனியில் இப்படி தான் வருது. ஒருவேளை இது நீங்கள் 7 சீட்டராக கன்வெர்ட் பண்ணுறா கூட கன்வெர்ட் பண்ணிக்கிறலாம். ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ பின்னாடி பூட் பார்க்கலாம் ப்ரோ. டிக்கி ஓப்பன் பண்ணு. ஸ்மார்ட் ஹைப்ரிட்டுங்க. ஸ்மார்ட் ஹைப்ரிட் வரும்போது உங்கள் மைலேஜும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ நல்ல வண்டி, க்ளீனாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ஸோ சூப்பராக இருக்குங்க. மாருதி ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ரீசேல் வேல்யூ பக்காவாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஸோ இந்த டயர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 50% இருக்கும். இன்டீரியர் தாங்க வேறு லெவலில் இருக்குது. குவாலிட்டியான வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணலாம் உங்களுக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டு, ஸ்மார்ட் ஹைப்ரிட் வந்துடும். ஸோ ஃப்ரண்ட்டில் டேஷ்போர்டு பார்க்கலாம். 4 window, power window, button start இருக்குது உங்களுக்கு. ஸோ 41,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Showroom service record, automatic. Dashboard பாருங்கள், டேஷ்போர்டு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னா. ஸோ சூப்பரான வண்டி, க்ளீனாக இருக்குங்க. சேஃப்டிக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் பேக், ஏர் பேக் எல்லாம் வந்துடும். ஸோ இதெல்லாம் எஸ்ஆர்எஸ் ஏர் பேக்கு. மறக்காமல் சீட் பெல்ட் போடுங்க. சீட் பெல்ட் போட்டால் மட்டும்தான் எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் ஒர்க் ஆகும். வாங்கப்பா, நான் உங்களை வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெறும் 49,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Showroom service record, button start தான். ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஸோ XL6 சவுண்டே இல்லைங்க. வண்டி ஸ்டார்ட் ஆனதே தெரியலை, அந்தளவு க்ளீனாக இருக்கும், நாய்ஸே கிடையாது. அப்புறம் அப்படியே பேனட் ஓப்பன் பண்ணுங்க, அதையும் பார்த்தலாம். ஓப்பன் பண்ணுங்க. என்ன ப்ரோ குளிர்தா? குள்ளெல்லாம் பெருசாக இருக்குது ப்ரோ. ரைஸ் பண்ணுங்க உள்ளே போயிட்டு. ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன். பேனட் பாருங்க, கொஞ்சம் லைட்டாக தூசியாக இருக்குது. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான், நாய்ஸே இல்லை. 18 கிலோமீட்டர் உங்களுக்கு நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி. க்ளீனாக இருக்குங்க. இன்ஜின் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது.
இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது 9,99,000 சொல்கிறாங்க. இது நெகோசியல் பிரைஸ் தான், ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதியை 9 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 9,95,000 நெகோசியல் பிரைஸ், நேரில் வந்து பாருங்கள்.